அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யாரால் உங்களுக்கு நிலைமை சொல்லுங்களப்பா.
பரசுராமா, வருத்தப்படாதே. யாரால் இந்த நிலைமை தெரியுமா? கார்த்திவேரி அர்ஜுனன் வந்தான், பசி என்று உரைத்தான். உன் தாயை அழைத்து அவர்கள் பசியை போக்கு என்று காமதேனுவை வரவழைத்தேன். அவர்கள் பசியை போக்கியது. பசியை போக்கிய பசு எனக்கு வேண்டும் என்று கேட்டான். அது எனக்கு சொந்தம் கிடையாது, தேவர்களுக்கு சொந்தமானது, அது என்னால் கொடுக்க முடியாது என்று உரைத்தேன். அதற்காக என்னை இக்காரியத்திற்கு ஆளாக்கி விட்டான் அப்பா. இப்படிப்பட்ட காரியத்தை செய்து
அப்பா, எங்களை விட்டு பிரிய போகிறீர்களா?
மகனே,
எங்களை விட்டு பிரிய போகின்றீர்களா?
மகனே, வருத்தப்படாதே. அவன் என் உயிரை ஒன்றும் செய்ய முடியாது. என் உடலைத்தான் சின்னாபின்னம் செய்திருக்கிறான். மகனே, நீ யார், நான் யார், இதோ இருக்கும் உன் தாயார் என்று உனக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். நான் தான் சிவபெருமான், நீதான் என்னுடைய மைத்துனன் மகாவிஷ்ணு. இதோ இருக்கும் உன் தாய் தான் என் மனைவி பார்வதி. எதற்காக இப்படி ஒரு நாடகம் நடத்தினோம் தெரியுமா? குறிப்பாக இந்த உலகத்திலே கற்பு நிலை தவறக்கூடாது என்பதற்காகவும், சத்தியம் நிலைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினோம் மகனே. அது மட்டும் கிடையாது, இதை பார்த்தாயா, இந்த உடல் மண்ணிலே புதைந்திருக்கும். உன்னுடைய தாயானவள் முகம் இந்த படவேடு என்ற சேத்திரத்திலே மக்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கு வருபவர்கள் உன் தாயோடு நீ இணைந்திருக்கும் பொழுது உன் தாயை வலம் வந்து உன்னை வலம் வந்து அதை பார்த்தாயா, அந்த கமண்டல நாக நதியில நீராடி உன் தாயை வலம் வந்து உன்னை வலம் வந்து, குறிப்பாக பிள்ளை செல்வம் இல்லாதவர்கள் உன்னை போன்று ஒரு பிள்ளையை செய்து தொட்டில் இட்டு இந்த மரத்திலே ஆறாரோ பாடினால் கண்டிப்பாக பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பிறக்கும். மகனே, மகனே, மகனே.
ஐயா சுவாமி, பதியே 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 ஐயா.
அம்மா, பதியே பதியே என்று 7 முறை தன் மார்பில் எடுத்தெழுத அம்மா, விடமாட்டேன்.
மகனே, ஆமா,
21 தலைமுறையாலும் சரி, சூரியன் வம்சத்தை கருவறுப்பேன். இதுவே பரசுராமுடைய சபதம்.
உன்னுடைய தந்தை இறந்த பிறகு இந்த லோகத்தில் வாழ மாட்டேன். ஆனால் உன்னுடைய தந்தையை கொன்றவனே 3 21 தலைமுறையில் அந்த சூரிய குல பரம்பரையை நீ கருவறுக்க வேண்டும். சென்று வா மகனே.
டேய்!
இதெல்லாம் என் பிறந்தனையா? நான் எதற்காக பெண்ணாக பிறந்தது? நான் என்ன சுகத்தை அனுபவித்தேன் ஆண்டவா? நான் ஒரு சுகத்தை அனுபவிக்கவில்லையே. நீ இறந்த பிறகு இந்த உலகத்தில் வாழலாமா? நான் வாழக்கூடாது சுவாமி. நீ சென்ற இடத்திற்கு நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. சுவாமி, என்னுடைய கணவரே என்னை விட்டு பிரிந்த பிறகு இந்த உலகத்தில் வாழ மாட்டேன் ஐயா, நான் வாழ மாட்டேன் ஐயா. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. வேலமாக வந்து நான் சூரியனை தண்டனிட்டேன். பக்கவளமாக வந்து நான் பகவானை தண்டனிட்டேன். ஆண்டவா, ஆண்டவா, ஐயோ ஐயோ,
எப்போது அந்த காமதேனு பசு கொடுக்க மறுத்தானோ அந்த முனிவன், அந்த முனிவனை கொன்று குவித்து விட்டேன். வாடா பரசுராமா வா, உன்னுடைய தந்தையை கொன்று விட்டேனே, அதே போன்று என்னையை கொன்று விடுவான் என்று பயந்து என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருக்கின்றாயா?
அறிவு கட்டவனே, உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்துட்டாடா, நன்றி கட்டவனே. ஏண்டா டேய், உன் பரம்பரைக்கு இழுக்க தெரிஞ்சாடா. பசி என்று வந்தாய், புசி என்று உணவு கொடுத்தார் என் தந்தை. என் தந்தையே கொன்று விட்டாயே. டாய், 21 தலைமுறையான சூரியகுல வம்சத்தை கருவறைப்பேன் என்று என் தாய்க்கு சபதம் விட்டிருக்கிறேன். உன்னோடு எனக்கு பேச நேரம் இல்லை.
எதற்காக கொன்றேன்? உன்னுடைய தந்தையை எதற்காக கொன்றேன்? அந்த காமதேனு பசுவை கேட்டேன், அவன் கொடுக்க மறுத்தான். ஆகையால் தான் கட்டாரி எடுத்தேன், கொன்று குவித்து விட்டேன்.
போடா அறிவு கட்டவனே, இந்த பசு யாருக்கு சொந்தம்? தேவருக்குரிய பொருள். என் தந்தை வா என்றால் வரும், போ என்றால் போவோம். என்னடே, உழைக்காமலே உணவருந்து திட்டம் வகுத்தாயா? இனி உயிரோடு வாழ்ந்தால் அல்லவா வாழ்வாய், கூடாது. மனித மணிந்து விட்டான் கார்த்தி. என் தந்தை உரைத்தது போன்று படவேடு சென்று கமண்டல நாகநதியில் நீராடி என் தாயோடு இணைந்து வாழ்கிறேன். வருகிறேன் அம்மா, வருகிறேன்.
சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோத்து மேல கவனி போச்சு, சோறு போடுமா, சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோத்து மேல கவனி போச்சு, சோறு போடுமா. அப்பாடா.
என்ன ஆள் பாக்குறீங்க? ஆள் தெரியல உங்களுக்கு? ஐயோ ஐயோ, நான் தான் இந்த ஊர் ஏகாலி. என் பேர் தான் ரங்கன், என் மொண்டாட்டி பேர் ரங்கம்மா. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்ட குடும்பம். கையை உசத்தான் கஞ்சி. நான் வீட்லேயும் உழைக்கணும், இந்த அழுகு கந்தையும் நான் துவைக்கணும். நான் வாங்கி வரேன். அப்படி காலையில் வந்து ஏன் இந்த துணி துவைக்கிறதுக்கு உன்னை சாப்பாடு வந்த பாடு இல்லை. ஒரு பொண்ணாக பிறந்தா காலையில் எழுந்துமா, வீட்டு வேலை முடிச்சோமா, சாப்பாடு ஆற்றுக்கு வந்தோமா. ஊரில் நான் அவளுக்கு மொட்டை பெருத்தணும் வரட்டும். ஒன்று குடும்பத்தில் ஒன்று அவ இருக்கணும், ஒன்று நான் இருக்கணும். என் மவளை கவுத்து போடு, என் மவளை வவுத்து மலை ஒத்திக்கிறேன். ஒரு அண்ணுங்க அப்பா ஐயோ பத்துறேன் நான்.
பாடு.
மாதிரி ஊத்துறா போச்சு. ஐயோ
உந்தன் உரிமையை விட்டு தாலி ஒண்ணு செய்ய சொல்லி.
போச்சாய் போச்சு. பாருங்க.